மழையில் சேதமான பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் நெல் பயிர் நடவு பணிகள் நடந்து முடிந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக நெல் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அடித்துச் செல்லப்பட்டது. சுமார் ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்து விதை, உரம், கூலி ஆட்களை வைத்து நடவு செய்த பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அடித்துச் செல்லப்பட்டதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அந்த வகையில் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருமுக்கூடல் பகுதியில் கடுமையாக நெல் பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே அதிகாரிகள் பார்வையிட்டு சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
லக்ஷ்மணன், திருமுக்கூடல் ஏரி நீர் பயன்படுத்துவோர் சங்க தலைவராக இருக்குங்க. நம்ம கிராமத்தில் வந்து ஏரி பாசனம் முந்நூற்றி எட்டு ஏக்கரா, தாங்கல் பாச பழைய ஏரி தாங்கல் பாசனம் ஒரு நூறு ஏக்கராங்க. நடவு நட்டு மூணு நாள் தாங்க ஆச்சு. போட்ட உரம் பூரா இந்த மூணு நாள் ரெண்டு நாள் மழையில் வரப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்குங்க. ஆ நாற்றுலாம் வந்து இன்றைக்கி வழுகிற ஸ்டேஜில் இருக்குங்க. அழுகி போயிடுச்சு, பாதி நாற்று அழுகி போயிடுச்சுங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து அதிகாரிங்கள்லாம் வந்து நேரடியாக வந்து பார்த்து அதுக்குண்டான இழப்பீடு கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணணும். இந்த ஏரி கால்வாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சரியாக பராமரிக்காதனாலையும் இந்த வடிகால் வசதி சரியில்லைங்க. அதனால் வந்து பிடிஓ இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகம்லாம் இந்த ஏரி கால்வாய்களை உடனே தூர்வாங்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணி தரணுங்க. இழப்பீடு நடந்த பயிர் இழப்பீடான பயிரெல்லாம் விஓ, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்து நேரடியாக பார்த்து கணக்கெடுத்து ஒவ்வொரு விவசாயிக்கும் இந்த இழப்பீடு எல்லாம் ஏற்ப வாங்கி தரத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சு தரணுங்க. வச்சுக்கலாமா?
நான் ஒரு விவசாயிங்க. என் பேர் வரதராஜன். திருமுக்கூடல் கிராமம், உத்திரமேரூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த திருமுக்கூடலில் வந்து ரெண்டு நாளில் மழை பெஞ்சு நடவு நட்டது ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சு. வரப்பு முழுக்க பெ பெய்யுது. நடவு நட்டதெல்லாம் மிதங்குது. உரம் போட்டிருக்கோம், செலவு பண்ணி நடுவுக்கு ஆளுக்கு செலவு பண்ணியிருக்கோம். ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாயிருக்குது. ரொம்ப நஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அனைத்து விவசாயிகளுக்கும் நிவாரண நிதி வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடல் நாராயணன். இது மாதிரி இந்த முந்நூறு நாள் வேலை செய்கிறாங்க. தலைவரும் உப தலைவரும் செய்கிறாங்க. முந்நூறு நாள் வந்து ஏரி காவா வந்து ஆறு காவா இருக்க எந்த வேலையும் செய்கிறது கிடையாது. இது வந்து ஊருக்கு கோயில் வேலை தான் செய்கிறாங்க. ஊருக்காக ஒரு காவா வெட்டினா கூட தண்ணி இப்போ பாதிக்கு பாதி வெடி வாங்கும். யாரும் இது செய்யறதே கிடையாது. நூறு நாள் வேலை மட்டும் இது பீடியாவை கண்டுக்க தெரியாது, வர மக்கள் பணியாளர் யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. இது இதுங்க சொல்ல சார்.